இயக்குனர் இளங்கதிர் இருவரும் காலத்தின் கட்டாயத்தை அறிந்தவர்கள். இந்த நிறுவனம் என்ன செய்கிறது என்றால், இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் கணவன் மனைவி இருவருமே பணிக்கு செல்வதனால் இல்லத்தை கவனிக்கவும் பிள்ளைகளை பொறுப்பேற்றுக் கொள்ளவும் முதியவர்களை பேணவும் ஆளில்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. மேல்நாடுகளில் ஆட்கள் இல்லாமல் ரோபோக்களை பயன்படுத்தக்கூடிய வாழ்க்கை வந்து கொண்டிருக்கிறது. நம்மூரில் இன்னும் அவ்வளவு தேவை வரவில்லை. இன்னும் நல்ல பணியாளர்கள், தொண்டு செய்கிறவர்கள் நமக்கு கிடைக்கிறார்கள். அடித்தட்டு மக்கள் நிறைய பேர் நம்மிடம் வசதியாக இருக்கிறார்கள். எனவே உங்கள் இல்லத்துக்கு தேவையான பணியாளர்கள், சமையல் கலைஞர்கள், பிள்ளைகளை பார்த்து கொள்கிற தொண்டாளர்கள் எல்லோரையுமே உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது இந்த ஹோம் கேர் நிறுவனம். இதை திறந்து வைக்கத்தான் என்னை அழைத்திருக்கிறார்கள். சிறப்பு விருந்தினராக நம்முடைய ஓய்வு பெற்ற டிஜிபி சேகர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உங்கள் தேவை இல்லாமல் சமூகம் இயங்காது. நீங்கள் தினந்தோறும் தேவைப்படுகிறீர்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவைப்படுகிறீர்கள். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் டிமாண்ட் அண்ட் சப்ளை என்பார்கள். உங்கள் டிமாண்ட் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் இருக்கிறது, உங்கள் சப்ளை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் நிகழ்கிறது. இந்த நிறுவனம் வளர வேண்டும், வாழ வேண்டும், உங்கள் தொண்டு தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
நன்றி. இல்லை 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 நீங்கள் சொல்லிட்டாலே போதும்.
டிஜிபி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சார், இன்றைய சூழ்நிலையை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வ- அம்மா அப்பா அம்மா அப்பா வந்து இன்றைய ஜென்ரேஷன் பார்க்காத ஒரு காரணமும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா சார்?
அம்மா அப்பா
They not taking care of the parents, அதனால்.
அம்மா அப்பா வந்து ஒ- ஒரு சில பேர் இந்த காலகட்டங்கள் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டிய காரணம் இருக்கா?
உறுதியாக சமூகம் அந்த நெருக்கடிக்கு தள்ளப்பட்டு விட்டது. தாயை பராமரிக்க கூடாது, தந்தையை பராமரிக்க கூடாது என்று எந்த மகனும் நினைப்பதில்லை, எந்த மகளும் நினைப்பதில்லை. காலம் அவர்களை அந்த கட்டாயத்திற்கு தள்ளுகிறது.
தன்னை பார்த்து கொள்ளவும், தன் நிறுவனத்தை பார்த்து கொள்ளவும், தன்னுடைய பணிகளை பார்த்து கொள்ளவும் மனிதர்கள் நேரமில்லாமல் தவிக்கிற பொழுது தாய் தந்தையரும் பல இடங்களில் கைவிடப்படுகிறார்கள். அவர்களை பார்த்து கொள்வதும் இவர்கள் தேவை. மகன் செய்ய வேண்டியதையும் மகள் செய்ய வேண்டியதையும் இந்த ஜெய்ஸ்ரீ ஓம் சக்தி கேர் நிறுவனம் செய்கிறது. வாழ்த்துகிறேன்.
சார், Vijay அவர்கள் வந்து கரூருக்கு போகணுமா வேண்டாமான்னு சொல்லி ஏகப்பட்ட ஆர்கியூமெண்ட் இருக்கு சார். உங்களுடைய கருத்து வந்து கரூர் சம்பவத்தை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர்கள் கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருப்பதனால் நானும் இந்த கேள்வியை கடந்து விட வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சார், வேற்று மொழி படங்களுக்கு கிடைக்கிற ஆதரவு தமிழ் படங்களுக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை, இப்போ இட்லி
ஆதரவு என்பது நல்ல படம் சரியில்லாத படம் என்பதை பொறுத்துத்தான் ஆதரவே தவிர தமிழ் படம் பிறமொழி படம் என்று வேறுபாடு இருப்பதாக நினைக்கவில்லை. ரசிகனுக்கு பிடித்தால் பார்க்கிறான், மீண்டும் மீண்டும் வந்து பார்க்கிறான், குடும்பத்தோடு பார்க்கிறான். ரசிகனுக்கு பிடிக்கவில்லை என்றால் நிறுத்திக் கொள்கிறான். நல்ல படம் கெட்ட படம் அல்லது இந்த வார்த்தையை விட ரசிகனுக்கு பிடித்த படம் ரசிகனுக்கு பிடிக்காத படம் என்றுதான் நாம் பிரித்து கொள்ள வேண்டுமே தவிர பிறமொழி படம் தமிழ் மொழி படம் என்றெல்லாம் இல்லை. தக்காளி எங்கு விளைந்தால் என்ன, சரியான பதத்தில் இருந்தால் அது பெங்களூர் தக்காளியோ தர்மபுரி தக்காளியோ தேனி தக்காளியோ தேவையில்லை, ஆந்திரா தக்காளியோ. தக்காளி நன்றாக இருந்தால் ரசம் நன்றாகவே இருக்கும்.
இட்லி கடை படம் வந்து தமிழ் சார்ந்த படம், ஒரு பாரம்பரியத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சேம் டைம் காந்தாரா வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு மல்டி லாங்குவேஜ் படம். அந்த படம் வந்து இப்போ தேட்டரில் ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ தமிழ் சார்ந்த படத்துக்கு வந்து ஆதரவு கம்மியாக இருக்குது. இப்போ தமிழ் மக்கள் வந்து மாறிட்டாங்களா?
தமிழ் மக்கள் என்றும் மாறமாட்டார்கள். தமிழ் மக்கள் என்பவர்கள் சுத்தமான ரசனைக்கு தங்களை ஒப்படைத்து கொண்டவர்கள். வந்தாரையெல்லாம் வாழ வைக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு விதியல்ல. வந்தவர்களில் நல்லவர்களை வாழ வைப்போம் என்பதுதான் தமிழர்களின் விதி. எனவே இந்த படங்களின் வெற்றி அல்லது தோல்வி என்பது ரசிகர்களின் மனநிலையை பொறுத்ததே தவிர படங்களின் நிலையை பொறுத்தது அல்ல.
சார், பாடல்கள்ல நிறைய தமிழ் வார்த்தைகள் யூஸ் பண்ண மாட்டாங்க. தமிழ் வார்த்தைகளே இல்லாம நிறைய ரா- ஒரு மாதிரி வேற அர்த்தங்கள்ல பாடல் கொண்டு போறாங்க. அதை பத்தி.
உங்கள் கேள்வியை நான் மாற்றி கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பாடல்களில் தமிழ் மொழியை பயன்படுத்துவதில்லை என்பது தப்பு. பிறமொழி பாடல்களுக்கு மத்தியில் தமிழும் கொஞ்சம் பயன்படுத்தப்படுகிறது என்பதுதான் உண்மை. பிறமொழி ஆங்கிலத்திற்கு மத்தியில், சமஸ்கிருதத்திற்கு மத்தியில் அல்லது ஓசைகளுக்கு மத்தியில், ஓசை இசை என்பது ஓசையாகிவிட்டது தம்பி.
இது ஒரு மிரி மிகப்பெரிய விபத்து. அதனால் மொழி என்பது ஒலியாகிவிட்டது. இந்த ரெண்டும் மீறி வர வேண்டும், மாறி வர வேண்டும். இப்போது ஒரு செய்தி சொல்கிறேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முற்பட்ட படங்கள் மீண்டும் இப்போது மறு வெளியீடு காண்கின்றன. குஷி மறு வெளியீடு காணப்பட்டது. ரிதம் மறு வெளியீடு காணப்பட்டது. மனிதன் மறு வெளியீட்டுக்கு தயாராக இருப்பதாக எனக்கு செய்தி வருகிறது. இந்த மூன்று படங்களையும் பாருங்கள். Rhythm A R Rahman Vairamuthu, Kushi Deva Vairamuthu, Manithan Chandrabose Vairamuthu. இந்த படங்களெல்லாம் மறு வெளியீடு காண்பதற்கு நடிகர்களும் கதையும் வெற்றியும் மட்டும் காரணமல்ல, பாடல்கள் காரணம். பாடல் என்பது இப்போ தாழம்பூவை வைப்பாங்க பெட்டிக்குள்ள, பட்டுப்புடவைக்கு பக்கத்தில் தாழம்பூவை வைப்பாங்க. தாழம்பூவின் நறுமணமும் அதன் மருத்துவ குணமும் பட்டுப்புடவையில் பூச்சிகள் சேராமல் பார்த்து கொள்ளும். நல்ல பாடல்கள் தாழம்பூ செய்கிற வேலையை செய்கின்றன. நல்ல பாடல்கள் ஒரு படத்தை துருப்பிடிக்க விடாமலும், ஒரு படத்தை பூச்சி அரிக்க விடாமலும், ஒரு படத்தில் பழைய பாசி பிடிக்காமலும் பார்த்து கொள்கின்றன. நல்ல பாடல்கள் வேண்டுமென்றால் பழைய பாடல்களை தேடுகிறார்கள். இன்றும் அப்படித்தான் நிலைமை இருக்கிறது. வெகு விரைவில் இது மாறும். என்ன என்னுடைய கருத்து, நான் உறுதியான கருத்தை சொல்லுகிறேன். படங்களில் குடும்பம் இல்லை, குடும்பம் இல்லாமல் பாடல்கள் இல்லை. படங்களில் காதல் இல்லை, காதல் இல்லாமல் பாடல்கள் இல்லை. படங்களில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றால் கதை சத்து இருக்காது. கதை சத்து இல்லை என்றால் பாட்டு சூழல் இருக்காது. பாட்டு சூழல் இல்லை என்றால் பாடலாசிரியனுக்கு வேலை இருக்காது. இசையமைப்பாளரோ ஒரு ஒலிப்பதிவாளரோ வரிகளை எழுதி கொண்டு அதை நிரப்பிவிட்டு போக முடிகிற சூழல் வந்து விடுகிறது. எனவே நல்ல கதை, நல்ல இசை, பெண்களை பற்றிய கதை, காதல் கதைகள் வாழ்வின் மர்மங்களையும் வாழ்வின் மேன்மைகளையும் மெல்லிய மதிப்பீடுகளையும் உயர்த்தி பிடிக்கிற கதைகள் வந்தால் பாட்டு மீண்டும் திரையுலகில் அரசாளும்.
சார், இன்றைய சூழ்நிலையில வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேற வேற போக்குல போற மாதிரியே ஒரு சில ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பத்தி இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
தம்பி, மிக முக்கியமான மிக முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
அரசியல்
இந்த கேள்வி என்னை எங்கெங்கோ இழுத்துச் செல்கிறது. நீங்கள் மாணவர்களை பற்றி கேட்கிற பொழுது எனக்கு நான் இந்த நேரத்தில் ஊடகங்களுக்கு மத்தியில் ஒரு சமூக அக்கறையோடு ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மிக முக்கியமான விஷயம், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் மட்டுமல்ல, கல்லூரி பெண்கள், பள்ளி மாணவர்கள் மட்டுமல்ல, பள்ளியில் படிக்கிற சில பெண்கள், இவர்கள் எல்லோரும் போதை பழக்கத்திற்கு ஆளாகிற சூழல் இருக்கிறது என்ற ஒரு கொடுஞ்செய்தி நம் சமூகத்தையே பாதிக்கிறது. ஒரு நல்ல இளைஞன் கல்வி கற்க வேண்டிய வயதில், பாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய வயதில், உழைப்பை கற்றுக்கொள்ள வேண்டிய வயதில், எதிர்கால லட்சியங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய வயதில், காதலை கூட அனுபவிக்க வேண்டிய வயதில் போதைக்கு போய்விட்டான் என்றால் அவனுடைய அத்தனை விதமான சக்திகளும் அழிக்கப்பட்டு விடுகின்றன அல்லது சிதைக்கப்பட்டு விடுகின்றன. எனவே போதை பழக்கத்தை ஒழித்து, ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை, நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் கேள்வியும் இல்லை என்று ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன். ராஜா சின்ன ரோஜா என்று நினைக்கிறேன், ரஜினி படம். அந்த பாட்டை திருப்பி போடுங்க, அடிக்கடி பயன்படுத்துங்க. பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை. அந்த பண்பாடு என்ன பண்பாடு? போதைக்கு எதிரான பண்பாடு. எனவே மாணவ சமுதாயத்தை மாற்ற வேண்டுமென்றால் போதையில்லாத தமிழ்நாட்டை நாம் உருவாக்கக்கூடிய லட்சியத்தை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், அரசு என்ற நான்கு விதமான கூட்டணியில் இயங்கினால்தான் இதிலிருந்து நாம் மீண்டு வர முடியும். மாணவ சமுதாயத்தை ஒளிபடைத்த கண்ணினாய் வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா, களிபடைத்த மதியினாய் வா என்று பாரதி அழைத்தானே, அந்த சமுதாயத்தை நாம் மீண்டும் விழிக்க முடியும்.
அந்த அந்த மாணவர்கள் வந்து இந்த அரசாங்கம் தேவையில்லை, வேற ஒரு அரசாங்கம் தேவை அப்படின்னு சோசியல் மீடியால ஏகப்பட்ட பேர் வந்து ஒரு சில நபர்களை பத்தி பேசுறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? அரசியல் தேவைதானா?
உங்கள் பெயரில் உங்கள் கேள்வி, அந்த ஒரு சில என்ற வார்த்தையை நான் அடிக்கோடிட்டுக் கொள்கிறேன். ஒரு சில பேர்கள் அப்படி சொல்லலாம். சமூக ஊடகங்கள் அத்தனையும் மெய்யை சொல்கின்றன என்று சொல்லிவிட முடியாது. சமூக ஊடகங்கள் உண்மைக்கு விரோதமாகவும் பல செய்திகளை பரப்புகின்றன, தேவையற்ற செய்திகளையும் பரப்புகின்றன. நான் அண்மையில் நான் ஒரு விழாவில் பேசினேன். இந்த சமூக ஊடகங்களில் இளம் பிள்ளைகள், குழந்தைகள் சென்று சேருவதற்கு சமூக ஊடகங்களை நீங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். குழந்தைகளை சாக்கடைக்கு பக்கத்தில் எந்த தாயாவது விளையாட விடுவாளா?
நெருப்புக்கு பக்கத்தில் தன் குழந்தையை விட்டுவிட்டு வெளியே போவாளா ஒரு தாய்? சமூக ஊடகம் நெருப்பைப் போலவும் சாக்கடையைப் போலவும் சில நேரங்களில் சில பேரால் அல்லது பல நேரங்களில் பல பேரால் ஆக்கப்படுகிறது. அப்படி ஆக்கப்பட்டால் அந்த ஊடகத்திற்குள்ளே இளைஞர்கள் எப்படி செல்வார்கள், குழந்தைகள் எப்படி செய்யும், கல்வி கற்பவர்கள் எப்படி செல்வார்கள், வாழ்க்கையை நேசிப்பவர்கள் எப்படி செல்வார்கள்? எனவே சமூக ஊடகங்களை திருத்துகிற பணியும் நமக்கு இருக்கிறது, சமூக ஊடகங்களை மேம்படுத்துகிற பணியும் நமக்கு இருக்கிறது. சமூக ஊடகம் ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறது, உண்மையாக ஒரு பெரிய விடுதலையை கொடுத்திருக்கிறது. அந்த விடுதலை இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட விடுதலையை போல தப்பாக ஆகிவிடக்கூடாது, கவனம்.
சார், பாடலாசிரியருக்கு வேலை இல்லைன்னு சொன்ன மாதிரி சொன்னீங்க. இப்போ இருக்கிற இளம் அஹ், இசையமைப்பாளர்கள் அவங்களே பாடல் வரிகள் எழுதுறதுனாலையும் இல்லை நடிகர்கள் பாடல் வரி பாடல் வரிகள் எழுதுறதுனாலையும் தான் இந்த பிரச்சனை நடக்குது.
இல்லை தம்பி, ஒரு இசையமைப்பாளனுக்குள் ஒரு கவிஞன் இருக்கக்கூடாதா?
அவங்க.
ஒரு நடிகனுக்குள் ஒரு பாடகன் இருக்கக்கூடாதா? ஏன் பாட்டு பாடியவர்கள்தானே ஒரு காலத்தில் கதாநாயகர்கள்? தியாகராஜ பாகவதர் நடிகர் மட்டுமா? பாடகரும் கூட. பி யு சின்னப்பா நடிகர் மட்டுமா? பாடகரும் கூட. அதனால் ஒருவனுக்குள் பல திறமைகள் இருக்கலாம், அதை எப்போதாவது பயன்படுத்தலாம், தப்பில்லை. தானே எல்லாவற்றையும் செய்வோம் என்கிறவர்கள் மற்றவர்களுக்கும் வாய்ப்பு தர வேண்டும் என்று தங்களை கொஞ்சம் தியாகம் செய்தால் நல்லது. வணக்கம், வாழ்க.
Like a torrential downpour.